நான் Brother Reuben, ஒரு professional tennis player, tennis coach. Last fifteen இயர்ஸாக கர்த்தருடைய அழைப்பை பெற்று இந்திய தேசம் முழுவதும், ஒன்று கூடுதலாக சொன்னால் பதினான்கு தேசங்கள், Israel, America, Asian countries, African countries என்று ஒரு ப்ரேயர் மிஷினரியாக கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து போயிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு கர்த்தர் என்ன அனுபவமான வார்த்தைகளை என்னுடைய ப்ரேயர் மிஷனில் கொடுத்தாரோ அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Welcome. நான் மீண்டும் சீக்கிரமாய் வருவேன் என்று உரைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தயவின் நேரம் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒரு தேடல் அடங்கியது தான் நம்ம வாழ்க்கை. It's a common factor. Seek and search, அது எல்லாருக்கும் உண்டு. தேடி பார்க்கறது, ஏதாவது ஆராய்ஞ்சு பார்க்கறது, ஒரு தேடல் நிறைந்தது தான் வாழ்க்கை. ஒரு சிலர் அதை வந்து ஒரு சுவாரஸ்யமாக வைத்துக்கொள்வாங்க, ஒரு சிலர் பாரமாக வைத்துக்கொள்வாங்க. அது பேஷன் ரிலேட்டடு சர்ச்ன்றது வேறு இல்லையா? அது நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். இதை எப்படியாவது தேடி பார்க்கணும், ஒரு இடத்துக்கு போய் பார்க்கணும், அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அந்த உணவு, கலாச்சாரம், அந்த சூழ்நிலைகள் இப்படின்று ஒரு தேடல் நிறைந்த வாழ்க்கையாக நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் பதிலை தேடி தீர்வை தேடுன்னு சொல்லி ரொம்ப பாரமாக, சோர்வாக, எப்பொழுதுமே ஒரு சோர்ந்து போன ஒரு மனநிலையோடு, ஒரு முகத்தோடு, ஒரு தோல்வி முகத்தோடு அப்படி சொல்லலாம் இல்லையா? அதோடு இருக்கிற ஒரு தேடல் இருக்கும். இதுக்கு எப்போ தாங்க பதில், இதுக்கு எப்போ தாங்க தீர்வு, எப்போ தான் இது விடியுமோ அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு தேடலும் இருக்கும். ஆனால் இது ரெண்டுமே என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு செகண்டரி. ஒரு பேஷனுக்காக தேடலாம், ஒரு பதிலுக்காக தேடலாம். ஆனால் தேட வேண்டியது ஒரு முக்கியமான ஒரு பொருள் இருக்குது. அது என்ன? ஒரு நித்தியமான வாழ்க்கை. அதான் பொருள் அடங்கிய வாழ்க்கை, ஒரு மீனிங்ஃபுல் லைஃப். அந்த தேடல் தான் நமக்கு இருக்கணும். அநேகர் வந்து பாருங்கள், நீங்கள் மலைகள்லாம் போயிட்டு தவம் பண்ணுவாங்க, ஒரு முக்தி அடையணும்னு சொல்லி ஒரு தேடல், ஒரு ஆத்தும தேடல் இருக்கும். இறைவனுடைய பாதத்திற்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு தேடல் இருக்கும். அது எளிமையாக தானே தான் உங்களுக்கும் சரி எனக்கும் சரி. இந்த நிகழ்ச்சியை பார்க்கும் பொழுதே அந்த தேடலுக்கான பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தர் தயவாக அந்த வார்த்தையை உங்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிறார். பார்க்கலாமா? ஒரு வசனத்தோடு வாசிக்கலாம். யோவான் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது. இயேசு திரும்பி அவர்கள் பின் செல்லுகிறதைக் கண்டு, என்ன தேடுகிறீர்கள் என்றார். அவர் வந்து what to you seek அப்படின்னு கேட்குறார். அதற்கு அவர்கள், ரபி, நீர் எங்கே தங்கி இருக்கிறீர் என்று கே கேட்டார்கள். அதுக்கு அடுத்த வசனம் பாருங்க. அவர் வந்து பாருங்கள், கம் அண்ட் சி அப்படின்னு சொல்கிறார். அந்த இடத்துக்கு போகிறாங்க. அன்றைய தினம் அவரிடத்தில் தங்கினார்கள். அப்பொழுது ஏறக்குறைய பத்து மணி வேளையாக இருந்தது.
இயேசு கேட்குறார், திரும்பி பார்த்து கேட்குறார். இப்போ உங்ககிட்ட கேட்குறார், என்ன தேடுறீங்க? அன்று யோவான் ஸ்நானகனுக்கு கீழாக இருந்தது அந்த தேவ பிள்ளைகள் ஆண்ட்ரூ, அந்திரேயா, அவரும் இன்னொருத்தரும் போகிறாங்க. போகும் பொழுது என்ன தேடுறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து உண்மை தான் தேடுறோம். இன்றைய தினத்தில் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம் வாழ்க்கைக்கான தேடல் எங்கே இருக்குது? நீங்கள் என்ன தேடுறீங்க? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேரடியான ஒரு கேள்வியை கேட்கிறார். என் மகளே, என் மகனே, நீ என்ன தேடுறமா, என்ன தேடுற என் மகனே அப்படின்னு உங்களை கேட்கிறார். அன்று அவங்க ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, நீங்கள் எங்கே தங்கி இருக்கிறீங்க, உங்களை தான் தேடி வந்தோம் அப்படின்னு கேட்கும்பொழுது கம் அண்ட் சி அப்படின்னு சொல்கிறாரு. இன்று நம்மளுடைய தேடல் இயேசு கிறிஸ்துவை நோக்கி இருக்கா? அவருடைய சத்தியத்தை நோக்கி இருக்கா? அவர் வழி, சத்தியம், ஜீவன் சொல்லிட்டாரே, அந்த வழியில் இருக்கா நம்மளுடைய தேடல்? நம்ம ஸ்பிரிச்சுவல் ஜிபிஎஸ் வந்து is that directing towards Jesus Christ? அது அவரை நோக்கி நம்மளை வந்து கைட் பண்ணுதா, திசை திருப்புதா, இல்லை உலகப்பிரகாரமான தேடலாக இருக்கா? கிறிஸ்துவராக இருக்கிறோம், வசனம் வாசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், எல்லா வாக்குத்தத்தங்களும் சொல்கிறோம், எல்லாம் தெரியும், ஊழியக்காரர்களுடைய ஜெபங்களை கே பெற்றுக்கொண்டோம், பிரசங்கங்களை கேட்கிறோம், சபைக்கு போகிறோம். ஆனால் தேடல் எப்படி இருக்குது தெரியுமா? நமக்கு இருக்கிற புரிதலின் அடிப்படையில் ஒரு தேடல், ஞானத்தின் அடிப்படையில் ஒரு தேடல், அதையே நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். அப்படியான ஒரு தேடலாக தான் இருக்குது. ஆனால் கிறிஸ்துவை நாம் தேடுறோமா? அவருடைய அன்பினுடைய பணியை நாம் செய்ய முயற்சி பண்ணுறோமா? அந்த தேடல் தான் முக்கியமான தேடல். அப்படியான தேடல் நம் வாழ்க்கையில் இருந்தால் the Lord Jesus Christ will answer you, come and see. வந்து பார் அப்படின்னு சொல்லுவார். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா you will feel the surprise. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு பரிசு கொடுக்கணுன்னா பெற்றோர்கள் ஒளித்து வைத்திருப்பாங்க. என் பையனுக்கோ என் பொண்ணுக்கோ இந்த சர்ப்ரைஸை வந்து ரொம்ப அழகாக மறைச்சி வச்சு கொடுக்கணும். அந்த நேரத்தில் கொடுத்தா தான் என்னுடைய மகளோ மகனோ சந்தோஷப்படுவான் அப்படின்னு பெற்றோர்கள் தீர்மானிக்கிறோம். இப்போல்லாம் அதுக்காக ஒரு ஈவெண்ட்லாம் வேறு நடத்துகிறோம், ஒரு கான்செப்ட் க்ரியேட் பண்ணுறாங்க, எப்படி மறைச்சி வச்சு கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு. பரமபிதா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் தகப்பனாக இருக்கிறார் இல்லையா? உங்களுக்கு சொல்கிறாரு, come and see the surprise my dear daughter, my dear son. உனக்கு என்ன மிரக்கல் அங்கே இருக்குது. ஆனால் நாம் தேட வேண்டியது அவருக்குரியவைகளை நம்ம தேடணும், அவரை தேடணும், கிறிஸ்துவை தேடணும். எந்த ஒரு ஆன்சராக இருந்தாலும் அங்கே கிறிஸ்து இருக்கிறாரான்னு பார்க்கணும். எப்படி? அவர் சித்தம் இருக்கிறதான்னு பார்க்கணும், வேற ஒன்றும் இல்லை. அவருக்கு அடுத்தவைகளாக இருக்கிறதான்னு பார்க்கணும். நாம் நம்மளுடைய சுய சிந்தனையின்படி முயற்சியை எடுத்துட்டு அதற்கு பதிலை அங்கேருந்து எதிர்பார்க்கக்கூடாது.
ராங் டைரக்ஷன், தவறான ஒரு திசையில் இருக்கிறோம். நாம் தவறாக மிஸ்லீட் பண்ணி கொண்டு போயிட்டோம். பிசாசு அப்படி தான் வஞ்சித்து கொண்டு போவான். இயேசு கிறிஸ்துவை நாம் தேடினால், அவர் எங்கே இருக்கிறார் நாம் அறிந்து கொண்டால், அவர் சொல்லுவார், கம் அண்ட் சி, வாங்க வந்து பார், உனக்கான பதில் அங்கே இருக்குது, அற்புதம் அங்கே இருக்குது, சுகம் இருக்குது, சமாதானம் இருக்குது, நீ என்ன கேட்கிறியோ அதுக்கான பதில் இருக்குது என் மகளே, என் மகனே அப்படின்னு கம் அண்ட் சி அப்படின்னு சொல்லுவார். So I really encourage you, my dear brother, my dear sister, through this program, reach the Lord Jesus Christ as soon as possible. இப்பொழுதே கூட நீங்கள் கர்த்தருக்குள்ளார நீங்கள் ஒப்பு கொடுக்கலாம். கர்த்தரை தேடுங்க. அவர் எங்கே இருக்கிறாருன்னு தெரியணும்ல. பிரதர் எங்கே பிரதர் இருக்கிறாரு, எப்படி அவரை கண்டுபிடிக்க முடியும்? காண்பிக்கிறேன், வசனம் காண்பிக்கிறேன் பாருங்க. யோவான் பதினான்கு இருபதாம் வசனம். நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள். எந்த நாளில் அறிவோம்? இந்த ப்ரோக்ராம் பார்க்குறோமே இந்த நாளில், இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கிறேனே இந்த நாளில், அது கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி ரெக்கார்ட் பண்ணதாக இருக்கலாம். எனக்கும் ஒரு புரிதல் உண்டாயிருக்கு நான் உங்களோட பேசும் பொழுது. I am not exceptional. நான் பேசும் பொழுது அது எனக்கான பாடமாய் மாறுகிறது, பின்பு அது உங்களுக்கான பாடமாய் மாறுகிறது, உங்கள் மூலமாய் என் மூலமாய் பிறருக்கான பாடமாய் மாறுகிறது. அவர் எங்கே இருக்கிறார் தெரியுமா? அவர் பிதாவின் இடத்துல இருக்கிறார். நீங்கள் என்னிலும், ரொம்ப அழகாக சொல்கிறார் பாருங்க, நீங்கள் என்னிலும், you in me and I in you. நீங்கள் என்னில் இருக்கிறீங்க அப்படின்னு இயேசு சொல்கிறாரு. நான் உங்களில் இருக்கிறேன். அன்று ஆண்ட்ரூ கேட்குறாரு, ரபி நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, என்ன தேடுறீங்கன்னு கேட்கும்போது எங்கே இருக்கிறீங்க, கம் அண்ட் சீன்னு சொல்லும் போது அவர் அவரோட தங்குகிறார்கள். இன்று உங்களுடைய தேடல் கிறிஸ்துவாக இருந்தால் கிறிஸ்து உங்களுக்கு உள்ளாக இருக்கிறார், நீங்கள் கிறிஸ்துவுக்கு உள்ளாக இருக்கிறீங்க. இப்போ சொல்லுங்க, உங்கள் தேடல் எங்கே இருக்கணும்னு. உங்கள் தேடல் இங்கே இருக்கணும். இருதயம் கல்லான இருதயமாக இருக்கக்கூடாது, சதையான இருதயமாக இருக்கணும். இங்கே எழுதுறார் அவருடைய வார்த்தைகளை, அழைப்பின் அபிஷேகத்தை இங்கே இருக்கு. உங்களுக்கு உள்ளாக நீங்கள் தேடுங்க கிறிஸ்துவை. That that means in your life. உங்கள் வாழ்வுக்கு உள்ளாக கிறிஸ்துவை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்க முடியலன்னா கிறிஸ்துவுக்கு ஏற்ற வாழ்க்கையை நீங்கள் வாழவில்லை என்று அர்த்தம். உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளணும்.
கிறிஸ்துவுக்கு ஏற்ற வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளணும். According to the word, according to his his love, his righteousness. அவர் நீதியின்படி, அவர் அன்பின்படி, அவர் வார்த்தையின்படி நம்ம மாற்றிக்கொள்ளணும். ஒன்று நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிக்க முடியலன்னா அவர் வார்த்தையின்படி மாறிக்கொள்ளணும். இதுதான் சரியான ஒரு தேடல். இந்த தேடலை நாம் தேடினால் the God will reply us that உங்களுக்கு ஒரு ரிப்ளை கொடுப்பாரு. Come and see my dear daughter, my dear son. அங்கே நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்கான பதில் கிடைக்கும். இதெல்லாம் ஸ்பிரிச்சுவலாக தான் பேசுகிறேன், ஆனால் ஃபிசிக்கலான லைஃபுக்குள்ளே தான் அது இருக்குது. மாம்சீகமாக கர்த்தருடைய ஆவிக்குரிய காரியங்களை எப்படி மிக்ஸ் பண்ணலான்றதுக்கு இந்த இதுதான் பொருள். நிச்சயமாக பண்ண முடியும். நீங்கள் செய்கிற வேலை, உங்களுக்கான காரியங்கள், தொழில் எதுவாக நீங்கள் இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு தேவை இருக்கும்ல. தேவையில்லாத மனிதனை ஒருத்தரை நீங்கள் காட்ட முடியுமா? எல்லாருக்கும் தேவை இருக்கும். தேவையில்லாத ஒரு மனிதன் இருக்க முடியுமா? நிச்சயமாய் உண்டு. எனக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் உண்டு. அழுகிற புள்ள தாங்க பால் குடிக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு பிறந்த குழந்தைக்கும் தேவை இருக்கிறது, தேவை உண்டு. தேவையில்லாத எந்த மனிதனும் கிடையாது அந்த பூமியில். அந்த தேவையினுடைய தேடல் படைத்த பரம்பொருளாக இருக்கணும். ஒரு கிறிஸ்துவர்களுக்கு சொல்கிறதா இருந்தால் கிறிஸ்துவாக இருக்கணும். அங்கு நாம் தேடும் பொழுது தான் அந்த தேடலுக்கான பதில் கிடைக்கும். இல்லை என்றால் அந்த பதில் ஒரு நிரந்தரமான பதிலாக இருக்காது. நம்ம சுய பலனினாலே, ஞானத்தினாலே, அறிவினால, நமக்கு இருக்கிற உறவு முறைகளினால, மனித பலத்தினால, பணத்தினால ஏதாவது ஒன்று நாம் செய்யலாம். அது நிச்சயமாக ஒரு புரோஜனமான ஒரு வேலையாக இருக்காது. அந்த தேடல் சரியான தேடல் இல்லை. உங்கள் பேஷனுக்காக நீங்கள் தேடலாம். நான் முதல்ல பேசினேன் இல்லையா, நீங்கள் பேஷனுக்காக தேடலாம், இல்லை பாரப்பட்டு பதிலுக்காக தேடி அலைந்து கொண்டே இருக்கலாம். அந்த தேடல் சரியான தேடல் கிடையாது. இந்த பாலைவனங்களில் மான்கள் காணல் நீரை பார்த்து ஓடுமா. அது ஓடிக்கொண்டே இருக்கும், காணல் நீரை நகர்ந்து கொண்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் வெயில் தாங்காமல் வெப்பத்தினுடைய தாக்கத்தினால வயிறு வெடித்து அந்த மான்கள் இறந்துருமா. நாம் வந்து தேவையற்ற முறையில் காணல் நீரை பார்த்து ஓடிக்கொண்டிருக்கிறோம். Stop your running, my dear brother, my dear sister, and turn towards Jesus Christ. கிறிஸ்துவுக்கு நேராக நீங்கள் திரும்புங்க, அவரை தேடுங்க. பதில் உங்கள் கரத்தில் இருக்கு. அவர் சொல்லுவார், வந்து பார். The Lord is challenging you. சவால் விடுகிறார். பதில் அங்கே இருக்கிறது, வந்து பாருன்னு சொல்றார். வந்து பார், உனக்கான பதில் அங்கே இருக்கிறது என்று சொல்கிறார். நான் உனக்குள்ளே தான் இருக்கிறேன். If you want to find me, are you seeking me? I am living in your life. நான் உனக்குள்ளாயே தான் இருக்கிறேன், வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஒவ்வொரு குணத்திலும் வார்த்தையிலும் எண்ணத்திலும் செயலிலும் நான் இருக்கிறேன். அப்படி நான் இல்லைன்னா you are not with me.
நீங்கள் ரெண்டு காரியம் தான் புரிந்து கொள்ளணும். நமக்கு முன்பதாக நன்மை தீமை இருக்கிறது. God kept before us good and evil. ஒன்று, அவர் நமக்குள்ளாக இருக்கிறதை நாம் உணரணும். உணரவில்லை என்றால் அவருக்குள்ளாக நாம் இருக்கணும். அதற்கு முயற்சி செய்யணும். இந்த ப்ரோக்ராம் அது ரெண்டுத்துக்குமான ஒரு வாசலாக இருக்க நான் விரும்புகிறேன். ஆமென். மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். தூதன் அந்த ஸ்திரீகளை நோக்கி, நீங்கள் பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை தேடுகிறீர்கள் என்று அறிவேன். ஏஞ்சல் சொல்றார், எனக்கு தெரியுதும், சிலுவையில் அறைந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தான் நீங்கள் தேடுறீங்க, அறையப்பட்ட இயேசுவை நீங்கள் தேடுறீங்கன்னு எனக்கு தெரியும். So he knows that the ladies are fi- the seeking and finding for a Jesus Christ. எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாரு. மார்க் பதினாறு ஆறு, அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர்த்தெழுந்தார், அவர் இங்கே இல்லை, இதோ அவரை வைத்த இடம், வந்து பாருங்க, இதோ அவர் வைத்த இடம் எம்டியாக இருக்கு, அவர் இங்கே இல்லை, is not here, is risen. அவர் உயிர்த்தெழுந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவாக இருக்கிறாரு. சிலுவையில் அறையப்பட்டவராக மரித்தவராக இங்கே இல்லை. தேடல் நம்ம கிறிஸ்தவர்கள், விசுவாசம் உள்ளவர்கள், வாக்குத்தத்தத்தை எல்லாம் தெரிஞ்சவங்க, வசனம் வாசிக்கிறவங்க. ஆனால் நல்லா யோசித்து பார்ப்போமா ஒரு காரியத்தை, அது கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும். நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். சரி, இதுக்கு மேலே இதுக்கு ஜெபம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, கர்த்தர் சித்தம் இல்லைன்னு விட்டுட்டார், இது நம்ம கொடுக்க மாட்டார். எவ்வளோ ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணிட்டாங்க, நானும் எவ்வளோ வருஷமாக ஜெபம் பண்ணிட்டேன், என் ஞானத்தெல்லாம் பலனை பயன்படுத்திட்டேன், இதுக்கு மேலே இது நடக்காது என்ற எண்ணத்தோடு மரித்த இயேசு கிறிஸ்துவை தேடுறோமா? We accept Jesus Christ, but we think that these things are dead. இந்த இடத்துல இயேசு மரித்திருக்கிறார், இந்த காரியம் இயேசு செய்ய முடியாது, ஏன்னா அவர் மரித்துட்டார். நீங்க யாரை தேடுறீங்க எனக்கு தெரியும், சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை நீங்க தேடுறீங்க. ஆனால் வைத்த இடத்தை பாருங்கள். Come and see, he is not here, is risen. வந்து பாருங்க, அவர் அங்க இல்லையே, அவர் உயிர் தெழுந்திருக்கிறார். நீங்க எதையெல்லாம் மரித்தது என்று நீங்க சொன்னீங்களோ, ஒரு விசுவாசியாக இருந்து விசுவாசத்தின் அடிப்படையில் இது இயேசு கிறிஸ்துவால் செய்ய முடியாது என்று நேரடியாகவோ டைரக்ட்லி ஆர் இன்டைரக்ட்லி அந்த இடத்தில் கர்த்தர் உயிர் தெழுந்திருக்கிறார். நேர கட்டுப்பாடை நாம வைக்க வேண்டாம். இந்த காலத்துக்குள்ளே இதை செய்யணும்னு சொல்லி சொல்றதுக்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்கு? அவருடைய தயவை ஏற்ற வேளையில் அவர் கொடுப்பார். My dear brother, my dear sister, God wants to favor you, but in his time, not our own understanding. நம் நேரத்தின்படி அல்ல, புரிந்து கொள்ளணும். அவர் நேரத்தின்படி தான் அவர் அதை செய்வார். அவர் காலத்தில் தான் அதை செய்வார். என்ன தேடுகிறீர்கள்? What do you seek?
And God is asking you to come and see. வந்து பாருங்கள் என்று சொல்றார். வந்து பாருங்க. சிலுவையில் அறையப்பட்டு மரித்த நிலையில் இருக்கிற ஒரு மனிதனை அல்ல, சிலுவையில் தன்னையே ஜீவ பலியாக கொடுத்து தான் சிந்தின இரத்தத்தின் மூலமாக, பட்ட அவமானத்தின் மூலமாக நமக்கு ஒரு விலைக்கிரயம் செலுத்தி மீட்டிருக்கிறார் இல்லையா? அந்த மீட்பர் அங்கு இல்லை. எங்கெல்லாம் நமக்கு ஒரு அற்புதம் வேணுமோ, ஒரு சுகம் வேணுமோ, ஒரு சமாதானம் வேணுமோ, ஒரு உடல் ரீதியாக, மன ரீதியாக, பொருள் ரீதியாக, based on the physical or emotional or financial, whatever it is, எதில் உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவைப்படுகிறதோ, ஒரு சுகம் தேவைப்படுகிறதோ, ஒரு சமாதானம், ஒரு பதில் தேவைப்படுகிறதோ, அங்கு அவர் ஒரு உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாய் தன்னை காண்பிக்க விரும்புகிறார். ஆனால் நாம் அவரை எந்த இடத்துல தேடணுமோ அந்த இடத்துல தேடலை. அந்த கலிலேயாவுக்கு போயிருக்கணும், அவர் சொல்லியிருந்தார். ஆனால் கல்லறையில் தேட வேண்டிய அவசியம் அல்ல. முடிந்த இடத்தில் அவரை தேட வேண்டாம், முடியும் என்ற இடத்தில் அவரை தேடணும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. முடிந்த இடத்தில் தேட வேண்டாம். ஃபுல் ஸ்டாப்பில் தேடாதீங்க, கமால தேடுங்க. முடியும் என்ற இடத்தில் அவர் அங்கே வந்து பதிலை கொடுப்பார். நிச்சயமாய் பதிலை கொடுப்பார். உங்களுக்கான பதிலை கொடுப்பார். அவர் அங்கு இல்லை, உங்களுக்கு பதிலை கொடுப்பதற்காய் ஒரு இடத்துல இருக்கிறார். நீங்கள் இயேசு கிறிஸ்துவை உங்கள் வாழ்வுக்குள்ளாக தேடுங்க, உங்கள் இருதயத்திற்குள்ளாக தேடுங்க. Because he lives in you. வாசப்படியிலிருந்து கதவை தட்டுகிறார். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால், அதுதான் இப்போ மில்லியன் டாலர் கொஸ்டின் இல்லையா? இந்த சத்தம், இந்த தயவு உங்க எதிர்பார்க்குறீங்க. இந்த தயவு அவர் உங்களுக்கு இந்த புரிதலை கொடுக்கிறார். கதவை தட்டிக்கிட்டு இருக்கிறார். நீங்கள் அவரை தேடினால் ஒரு சின்ன ஒரு தயவு இல்லை, உங்கள் வாழ்வே ஒரு பெரிய தயவுனால் நிரப்பப்பட்ட ஒரு வாழ்க்கையாக மாறும். ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கையாக மாறும். My dear brother, my dear sister, புரிந்து கொள்ளுங்க. நீங்கள் பிறருக்கு தயவுக்கான ஒரு பாத்திரமாக இருக்க போகிறீங்க. நீங்கள் பிறருக்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்க போகிறீங்க. கர்த்தர் உங்களை ஒரு ஆசீர்வாதத்திற்கான ஒரு சேனலாக வைக்க விரும்புகிறார். யோசிங்க, கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளாக ஒப்புக்கொடுங்க. அவர் வார்த்தை நிச்சயமாக கிரியை செய்யும். அவரை தேடினவர்கள் ஒரு பொழுதும் வந்து வெக்கப்பட்டதில்லை. அவரை நோக்கி பார்த்து அவர் முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று வார்த்தை சொல்லுகிறது. அவர்கள் வெக்கப்படவில்லை. அவர் முகங்கள் பிரகாசமாக இருக்கும். அவங்க வெக்கப்பட்டு போக மாட்டாங்க. வெக்கத்துக்கு பதிலாக இரட்டத்தனையான பலனை பெற்றவர்களாக இருப்பாங்க. கர்த்தர் அதை செய்ய விரும்புகிறார். உங்கள் மூலமாய் அதை செய்ய விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையின் மூலமாய் செய்ய விரும்புகிறார். So find out Jesus Christ in your own life. உங்கள் வாழ்க்கைக்குள்ளாக நீங்கள் அவரை கண்டுபிடிங்க.
நான் எவ்ரி மூமெண்ட் உங்களுடைய உங்களுடைய எண்ணங்களுக்குள்ளாக, உங்கள் சிந்தனைகளுக்குள்ளாக, செயல்களுக்குள்ளாக இயேசு கிறிஸ்துவை கண்டுபிடிங்கள். அப்பொழுது அவர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதத்தை காண்பிப்பார், ஒரு பதிலை கொடுப்பார். அதுவே மெய்யான பதில். அன்று சொல்லப்பட்டிருக்கு, Andrew is going and telling to the Simon, அதாவது சீமோனுக்கு சொல்கிறார், நாங்கள் மேசியாவை கண்டோம் என்று சொல்கிறார். அதான் வார்த்தை. நீங்கள் நல்லா படிச்சீங்கன்னா யோவான் ஒன்றாம் அதிகாரத்தில் நாற்பத்தி ஓராம் வசனத்தில், we have found the Messiah, Messiah, அவர் மேசியாவை கண்டோம் என்றே ஒரு சாட்சி கொடுக்குறாங்க. தேடி போகிறாங்க, எங்கே தங்கியிருக்கிறீர் என்று கேட்குறாங்க. கிறிஸ்து சொல்லுகிறார், வந்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். அவர்களுடைய மனக்கண்கள் திறக்கப்பட்டது. அவங்க பின்பதாய் சொல்றாரு, நாங்கள் மேசியாவை கண்டோம். மேசியானா என்ன? இரட்சகர், ரட்சிப்பு. ரட்சிப்புனா என்ன? விடுதலை. விடுதலைக்கு எப்படி பதில் கொடுக்கலாம்? எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா? ரட்சிப்பு கிடைக்காதா? ஒரு பதில் கிடைக்காதா? இந்த மாடர்ன் டேர்ம் நீங்கள் இப்போ கேட்கறதுக்கான பதில் அதுதான். நீங்கள் மேசியாவை கண்டடைய முடியும் அவரை தேடினால். ஒரு பதிலை கண்டடைய முடியும் அவரை தேடினால். ஒரு அற்புதத்தை கண்டடைய முடியும் அவரை தேடினால். ஒரு அற்புதம், சுகம், சமாதானத்தை கண்டடைய முடியும் அவரை தேடினால். அவர் உங்களுக்கு அதை காண்பிப்பார், கொடுப்பார், வழி நடத்துவார், ஆசீர்வதிப்பார். என்னோடு இணைந்து ஜெபம் பண்ண போறீங்க. ஒரு விசுவாச ஜெபமாக இருக்கணும் உங்கள் ஜெபம். நான் அதற்கு உதவியாக தான் இருக்க போகிறேன். ஒரு சின்ன மனித ம நிமிடங்கள் தான் நம்ம ஜெபிக்க போகிறோம். அதோடு உங்கள் ஜெபத்தையும் நீங்கள் நிறுத்திடக்கூடாது. உங்கள் வாழ்க்கை ஜெபமாக மாறணும். அதற்கு இணைந்து ஜெபம் பண்ணுங்க. அதற்கு பின்பதாக ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் பெரிய தயவை உங்கள் வாழ்க்கையின் மூலமாய் செய்வார். அதற்கு பாத்திரமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணலாமா? அன்பும் கிருபை இரக்கம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளையிலே உம்மை நோக்கி பார்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஆமாப்பா, உம்மை தேடி வர நாங்கள் விரும்புகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலே நீர் எங்கே இருக்கிறீங்கன்னு நாங்கள் அப்பா தேடிக்கொண்டு இருந்தோம் ஆண்டவர். இந்த உலகத்தில் ஆண்டவரே நாங்கள் செய்த எல்லா வேலைகளிலும் ஆண்டவரே எங்களுக்கு ஒரு நிறைவு இல்லை, ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரு பதில் இல்லை, ஒரு முன்னேற்றம் இல்லை, ஒரு அங்கீகாரம் இல்லை. எங்கள் அறிவை நம்பினோம், எங்களிடம் இருக்கும் பணத்தை நம்பினோம், எங்களை சுற்றிலும் இருக்கும் மனிதர்களை நம்பினோம், உறவுகளை நம்பினோம், குடும்பத்தை நம்பினோம், நாங்கள் படித்த படிப்பை நம்பினோம் ஆண்டவரே. ஆனால் அப்பா, நீர் எங்களுக்காய் வைத்த வார்த்தையை, அந்த அந்த வார்த்தைக்குள்ளாக இருக்க அன்பை நாங்கள் நம்ப மறந்துட்டோம் ஆண்டவரே. ஒப்பு கொடுத்த ஜெபம் பண்ணுங்க. My dear brother, my dear sister, இது சரியான வேலை, தயவை பெறுகிற வேலை. கிறிஸ்துவை தேடும்படியாக ஒப்பு கொடுங்க. உங்கள் வாழ்க்கைக்குள்ளாக இருக்கிறார், உங்கள் இருதயத்திற்குள்ளாக இப்போ இருக்கிறார். அவரை நீங்கள் கண்டடைய வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் ரட்சிப்பை நீங்கள் கண்டடைய முடியும். இயேசு கிறிஸ்துவை கண்டடைவது உங்கள் வாழ்க்கைக்குள்ளாகத்தான் இருக்கிறது என்பதை கர்த்தர் உணர்த்தி இருக்கிறார். ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே அப்பா, இந்த வேளையிலே உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும் பொழுது அப்பா உம்மை காணும்படியான கிருபை காண்பீங்க ஆண்டவரே.
எந்தெந்த இடங்களிலே ஒரு பதிலாக உம்முடைய முகத்தை அவங்க பார்க்கணுமோ, ஒரு தீர்வாக உம்முடைய முகத்தை அவர்கள் பார்க்க வேண்டுமோ, ஒரு ஆசீர்வாதமாக உம்முடைய முகத்தை அவர்கள் பார்க்க வேண்டுமோ, ஒரு அற்புதமாக உம்முடைய முகத்தை அவர்கள் பார்க்க வேண்டுமோ, ஒரு சுகம் ஆண்டவரே சரீரத்திற்கு ஒரு முகமாக ஆண்டவர் நீங்கள் வெளிப்படுங்க ஆண்டவரே. அவர்களை ஆசீர்வதிங்கப்பா, தொட்டு அவர்களை உயர்த்துங்க ஆண்டவரே. உம்மை கண்டடையும்படியாக அப்பா, ஒரு இரட்சகரை கண்டடையும்படியான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வாக மாறட்டும்ப்பா. உங்களுடைய பிள்ளைகளை நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உங்கள் வாழ்க்கை முழுவதும் ஆண்டவரை உம்முடைய பிரசன்னத்தினாலே நிரம்பி இருக்க நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்மை தேடுகிற அந்த பணியிலே அவர்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்கவும், இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும் என்ற ஒரு பெரிய விசுவாச அறிக்கையோடு உம்முடைய பிள்ளைகளும் அவங்க குடும்பங்களும் ஆண்டவரை உமக்காக சாட்சியாய் நிற்க நான் ஆசீர்வதிக்கிறேன். குறிப்பாக ஆண்டவரே அப்பா, தாய்மார்கள் தன் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறாங்க ஆண்டவர். பிள்ளைகள் ஆண்டவரை கர்த்தருக்கு நேராக வழி நடத்தப்படணுமே, கர்த்தரை விட்டு வழி விலகி போகக்கூடாதே என்று அநேக தாய்மார்கள் அப்பா ஜெபிக்கிறாங்க ஆண்டவர். தனிப்பட்ட முறையில் அழுது ஜெபிக்கிறாங்க ஆண்டவரே. யாரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்கப்பா. அப்பா அப்படியான வாலிப பிள்ளைகளை நீங்கள் தொடுங்க ஆண்டவரே. அப்பா பெற்றோர்களுக்கு மாத்திரமல்ல, ராஜ்யத்திற்கு பிரயோஜனமான பாத்திரமாக அந்த பிள்ளைகளை நீங்கள் தொட்டு மாற்றும்படியாக நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நன்றி அப்பா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. சீக்கிரத்தில் அப்பா இந்த வாலிபர்களை நீங்கள் சாட்சிகளாக நிறுத்துவீங்க. தன் பெற்றோர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக, சபைக்கும் ஆண்டவரே தேசத்திற்கும் ஒரு ஆசீர்வாதமாக, இவைகளுக்கெல்லாம் மேலாக ராஜ்யத்தின் பணி செய்கிற ஊழியர்களாக நீங்கள் நிறுத்துவீங்க அப்பா. நான் விசுவாசித்து அறிக்கை இடுகிறேன் அப்பா. நீங்கள் பொறுப்பெடுங்கப்பா, நீங்கள் ஆளுகை செய்யுங்க, நீங்கள் வழி நடத்துங்க. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை அறிக்கையிட்டு நான் ஆண்டவரே எங்கள் ஜெபத்தை அப்பா எங்கள் வாயின் வார்த்தைகளாய் உச்சரித்து முடிப்பதற்கு முன்பதாகவே எங்கள் எல்லா வேண்டுதல்களையும் நீர் கேட்டு அதற்கான பதிலை நீர் கொடுத்து விட்டீர் என்ற விசுவாச அறிக்கையோடு மிகுந்த மகிழ்ச்சியோடு உம்முடைய சமூகத்திற்கு முன்பதாக இருந்த எங்கள் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். My dear brother, my dear sister, thanks for வாட்சிங் this program. இது ஒரு நல்ல ஒரு செய்தியாக நான் பார்க்கிறேன். ஏன்னா அவரை தேடுவதுன்றது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வு இல்லையா? அதனால் அவரை நம் வாழ்க்கைக்குள்ளாக தேடணும்னு சொல்லி கர்த்தர் வெளிப்படுத்தி இருக்கிறார். நிச்சயமாக உங்களுக்கும் அதனுடைய பொருள் புரிந்திருக்கும். நீங்களும் உங்கள் வாழ்க்கைக்குள்ளாக இருக்கிற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை கண்டடைந்து அவர் காண்பிக்கிற ஒரு பெரிய ரட்சிப்பை உங்கள் கண்கள் காணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அதை பெற்றுக்கொள்வீங்கன்னு விசுவாசிக்கிறேன். சந்திக்கலாம் அடுத்த ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக. God bless you. நான் Brother Reuben, ஒரு professional tennis player, tennis coach. Last fifteen இயர்ஸாக கர்த்தருடைய அழைப்பை பெற்று இந்திய தேசம் முழுவதும், உனக்கு கூடுதலாக சொன்னால் பதினான்கு தேசங்கள், Israel, America, Asian countries, African countries என்று ஒரு ப்ரேயர் மிஷினரியாக கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து போயிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் எனக்கு கர்த்தர் என்ன அனுபவமான வார்த்தைகளை என்னுடைய ப்ரேயர் மிஷனில் கொடுத்தாரோ அதை உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். Welcome.
இதயம் கலங்கினதா, ஆசைகள் இலை போல் உதிர்கிறதா? இதயம் கலங்கினதா, ஆசைகள் இலை போல் உதிர்கிறதா? மழையில் கண்ணீரும் மறைகிறதோ, மண்ணாய் உலகம் மிதிக்கிறதோ? மழையில் கண்ணீரும் மறைகிறதோ, மண்ணாய் உலகம் மிதிக்கிறதோ? ஓயாதே ஓயாதே, உன்னதர் இயேசு உன்னோடு. முன்னேறு முன்னேறு, உண்பதாய் போகிறார் அவரோடு.
காலங்கள் கனிந்து வரும், கனவுகள் நிஜமாகும். காலங்கள் கனிந்து வரும், கனவுகள் நிஜமாகும்.
இருளாக வாழ்க்கை என்றும் இருப்பதில்லை, ஒளியாக மின்னும் காலம் தூரமில்லை. இருளாக வாழ்க்கை என்றும் இருப்பதில்லை, ஒளியாக மின்னும் காலம் தூரமில்லை. ஓயாதே ஓயாதே, உன்னதர் இயேசு உன்னோடு. முன்னேறு முன்னேறு, உண்பதாய் போகிறார் அவரோடு.
பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் நம்பிக்கையில் ஆழமாக வளர விரும்பினால் அமேசானில் இப்போது கிடைக்கும் எங்களுடைய இ புத்தகத்தை வாங்கி பயன்பெறுங்கள். மேலும் எல்டிஎன் மினிஸ்ட்ரீஸ் இந்தியாவினுடைய யூடியூப் தளத்தில் பிரதர் ரூபனுடைய வல்லமை நிறைந்த செய்திகளை பார்க்க மறக்காதீர்கள். அவரை பற்றிய கூடுதல் தகவலுக்கு எல்டிஎன் மினிஸ்ட்ரீஸ் டாட் காமிற்கு செல்லுங்கள். உங்களுடைய ஜெப உதவிக்கு எங்களை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம் அல்லது ஏழு மூன்று பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து எட்டு ஏழு ஏழு நான்கு என்ற எண்ணில் எங்களை அழைக்கலாம். அடுத்த காணொலியில் சந்திப்போம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.